டென்ஷன் ஆகாது. இது rottweiler ப்ரோ.
ம்.
இதுக்கு இன்ட்ரோவே வேண்டாம்.
ஸோ இது வீட்டில் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் டேஞ்சர் அந்த மாதிரி சொல்லிக்கலாமா?
நாங்களே கொஞ்சம் சேஃபாக தான் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டச்சும் சேஃபான டச்சாக தான் இருக்கும் எப்பவுமே.
ஓகே. வளர்க்கணும்.
ரொம்ப ஹேண்டில் வித் கேர்.
ஓகே.
ஏன்னா ஒரு கன்னு மாதிரி திருப்பி வச்சு கையில வச்சிருக்கோம், நம்ம அமுத்திருக்கு நம்ம ரெடியா இருந்துக்கிறோம்.
ம்.
தெரியாம அமுத்திட்டோம்னா நம்ம மாட்டிக்கிறோம். டென்ஷன் ஆகாது. இது rottweiler ப்ரோ.
ம்.
இதுக்கு இன்ட்ரோவே வேண்டாம். இதுக்கு எல்லாத்த பத்தியும் நிறைய நியூஸ்ல எல்லாம் கூகுள்ல தேடினாலே வரும், நியூஸ்ல வரும், எல்லாத்துலயும் வரும்.
கூகுளில் தேடினாலே நிறைய இறந்து போனவங்க எல்லாம். ம், ம், ம்.
இந்த பிட்புல் ராட்வீலருக்கெல்லாம் நியூஸ் பஞ்சமே கிடையாது.
ஓகே.
ஆனா இவ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
ஓகே.
எங்க கூடயே இருந்து பழகுனனால ஒரு சில விஷயம் இவளுக்கு பிடிக்காது, டக்குன்னு Temper ஆவா.
Okay. ஓகே.
மற்றபடி ராட்வீலருக்கு இருக்கிற எல்லா குணாதிசயங்களும் இதுக்கும் இருக்கும்.
ஓகே.
ஃபீமேல் தான் இது. நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் பாக்குறதுக்கே. இது நீங்க லீஸை ஹோல்டு பண்ணாதான் என்ன டெம்பர்ல இருக்குன்னு அது உங்களுக்கு தெரியும். பக்கத்துல எல்லாம் யாருமே வரவே முடியாது.
என்ன ரீசனுக்காகலாம் டெம்பர் ஆகும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சம்திங்?
டெம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்டி கோழி குஞ்சுகள்லாம் பிடிக்காது, சின்ன நாய் குட்டிஸ் எல்லாம் பிடிக்காது, இதுக்கு குழந்தை பிடிக்காது, லேடிஸ் பிடிக்காது, அந்த மாதிரி.
ஓகே. ஓகே. குழந்தைகள். ஆனா இதுவே ஒரு லேடிஸ் தான்.
ஆமா, இதே ஃபீமேல் தான், ஆனா லேடிஸ் எல்லாம் பிடிக்காது.
ஓகே.
டக்குன்னு யாராவது லேடிஸ் யாராவது சாரி எல்லாம் கட்டிட்டு வந்தாங்கன்னா டெம்பர் ஆகும்.
ஓகே. எனி கலர் பார்த்தா அந்த மாதிரி கேட்குறேன்.
ஒரு கலருக்கு டெம்பர் ஆகுறது இல்ல ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி நீங்க இவ முன்னாடி வந்து ஒரு விஷயத்த வந்து டெம்பர், இந்த சீமாத்தை வச்சு கூட்டுறது, பிளாஸ்டிக் கவரை ரேப் பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா
இப்போ நம்ம மற்ற நாய்கிட்ட விளையாட்டு காட்டுற மாதிரி இது.
அது வந்து அந்த அளவுக்கு பொசசிவ் எல்லாம் கிடையாது. இவ கொஞ்சம் லீனியன்ட் தான் அந்த விஷயத்துல.
ஓகே. ஓகே.
மற்ற நாய் கூட நம்ம விளையாண்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மற்ற நாய் இவ பக்கத்துல வரக்கூடாது.
ம். இல்ல நம்ம மற்ற நாய்கிட்ட ப்ளே பண்ற மாதிரி ஆவும் இப்படி தூக்கி போடுற மாதிரி அந்த மாதிரி பண்ண.
அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா நம்மளையும் பிடிக்காம போயிடும்.
ஓகே.
ஆமா பாக்ஸ் வா, good girl, good girl, good girl. ஏன்பா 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 ஏன்பா, என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா? ஓகே.
ஸோ இது வீட்டில் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் டேஞ்சர் அந்த மாதிரி சொல்லிக்கலாமா?
வீட்டில் வளர்த்துறதுக்கு டேஞ்சர்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அதாவது ரொம்ப ஹைடெக்கா செக்யூரிட்டி வேணும், யாருமே உள்ள வரக்கூடாது, அந்த கேட்டை நான் மட்டும் தான் திறக்கணும் அப்படின்னு நினைச்சு வீடு வச்சிருக்கவங்களுக்கு இது கரெக்ட்.
ம். ஓகே.
ரொம்ப டஃபா இருக்கும். உள்ள ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கெல்லாம் வரும்போது ரொம்ப டஃபா இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் வெளியே வரவங்க, வெளியிருந்து உள்ள வராங்க இல்லையா ஸ்ட்ரேஞ்சர்ஸ், ஒன்ஸ் கடிச்சிருச்சு அப்படின்னா பைட் ஃபோர்ஸ் பயங்கரமா இருக்கும்.
ம்.
நீங்க அதெல்லாம் ரிலீஸ் எல்லாம் பண்ணணுங்கிறதெல்லாம் சான்ஸே இல்லை.
ஓகே.
ஒரு 4-5 பேர் போட்டு இழுத்தாதான் வரும்.
ஏன்னா இதோட பிரீட் டைப்ல நிறைய டெத் எல்லாம் நடந்திருக்கு சொல்லி நியூஸ் எல்லாம் இருக்கு.
வந்திருக்கு ப்ரோ. அது எல்லாமே டெம்பருக்கான ரீசனை பொறுத்து ப்ரோ.
ஸோ டெம்பர் வந்துருச்சுன்னா கட்டுப்படுத்தவே முடியாதா? ஓகே.
இப்போ டெம்பர்ல நிறைய ரீசன் இருக்கு.
ம்.
பால் டெம்பர் இருக்கு, விளையாடும் போது நம்ம பால் டெம்பர் ஆகும்.
ம். ம்.
அந்த மாதிரி டெம்பருக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு.
ம்.
ஸ்ட்ரேஞ்சர்ஸ் பார்த்து டெம்பர் ஆகி கடிச்சிருச்சு அப்படின்னா அது ஒரு பைட் ஃபோர்ஸ் நம்ம தான் ப்ரோ அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே. அதுக்கான டைம் டியூரேஷன் ஏதாவது இருக்கா? அது கொஞ்ச நேரம் கழிச்சு இதுவாயிரும், திரும்ப ஒரு நார்மல் ஆயிரும் அந்த மாதிரி சம்திங்.
அதெல்லாம் கிடையாது. கடிச்சு ருசி பார்த்துருச்சுன்னா கடிச்சுக்கிட்டே இருக்குங்கிறத மாதிரி தான்.
அதோட கோபம் தண்ணீர் வரைக்கும் அந்த டெம்பர் போற வரைக்கும்.
கண்டிப்பா. பக்ஷி குட் கேர்ள். நாங்களே கொஞ்சம் சேஃபாக தான் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டச்சும் சேஃபான டச்சாக தான் இருக்கும் எப்பவுமே.
ஓகே.
பாத்தீங்களா மூஞ்சி
ஈவன் நம்ம வளர்க்குறதா இருந்தா கூட ரொம்ப இதுவாக தான் கேர்ஃபுல்லாக தான் வளர்க்கணும் இல்லையா?
ரொம்ப handle with care.
Okay.
ஏன்னா ஒரு கன்னு மாதிரி திருப்பி வச்சு கையில வச்சிருக்கோம், நம்ம அமுத்துறதுக்கு நம்ம ரெடியா இருந்துக்கிறோம்.
ம்.
தெரியாம அமுத்திட்டோம்னா நம்ம மாட்டிக்குவோம்.
ஸோ இது குரூப்பாலாம் நீங்க வளர்க்க முடியாது. தனியா இதுக்குன்னு ஒரு
இல்ல இவகிட்ட இது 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 ஒரு பேர் இருக்கு ப்ரோ எங்ககிட்ட.
ஓகே.
இப்போ நீங்க இதுல ஒரு மேல் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
அது நீங்க இந்த மாதிரி டக்குன்னு காமன் பீப்புள்ஸ் கிட்ட எல்லாம் பழகாது. இப்போ நம்ம வெளியே எடுத்துட்டு வரும்போதே ஒரு ஒரு மெஜஸ்டிக்கான லுக் வரும்.
ஓகே.
அதை எடுக்கும்போது நீங்க புது பீப்புள்ஸ் இருந்தீங்கன்னா நம்மளே கண்ட்ரோல் பண்ணாம இழுத்துட்டு போவோம்.
ம், ம்.
டெம்பர் ஆகி அதோட மைண்ட் சேஞ்ச் ஆகும். அதனால அது ஒரு காமான பிளேஸ்ல வெளியே விளையாடும் போது ஜாலியா இருக்கும்
ஸோ ஓகே. அப்ப இத வாங்குறதுக்கு நெறைய ஆர்வம் இருக்காதுன்னு நான் நம்புறேன்.
ப்ரோ. கண்டிப்பா ஆர்வங்கள் இருக்கு, மக்கள்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆர்வங்களும் நிறைய பேர் இருக்கு.
ஆ okay.
அந்த அளவுக்கு Security இருக்கும்.
Okay. ஓகே.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு high class security purpose.
Okay.